Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு Hoodie review தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த Hoodie வந்து எனக்காக ஆர்டர் பண்ண Hoodie. எனக்கு இந்த பொம்மை போட்டது இதெல்லாம் பிடிக்கல, பட் என்னோடய ஹஸ்பண்ட் செலெக்ஷன் இது. நான் வந்து பிளெயின் Hoodie தான் வந்து ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து ஆர்டர் பண்ணார், செலக்ட் பண்ணி கொடுத்து. இந்த Hoodie வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக த்ரீ தேர்ட்டீனுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நான் meeshoலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த Hoodie உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ தேர்ட்டீனுக்கு இந்த Hoodie ஒர்த்தா அப்படின்னா நான் டெஃபினட்டாக வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ உள்ளேயும் சரி வெளியும் சரி கிளாத்துமே நல்லாயிருக்கு, குவாலிட்டியுமே நல்லாயிருக்கு, ஸ்டிச்சஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ இதில் எனக்கு எந்த விதமான ட்ராபேக்கும் தெரியல. அதே மாதிரி எந்த விதமான ஒரு டேமேஜஸோ ஃபால்ட்டோ எதுவுமே கிடையாது. குவாலிட்டி வைஸ் இது வந்து நான் அமேசிங் தான் சொல்லுவேன். ஸோ த்ரீ தேர்ட்டீனுக்கு இது ரியலி வந்து ஒரு நல்ல குவாலிட்டி தான். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த ப்ராடக்ட் லிங்க் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.